அவ அடிக்கிறது ஃபோட்டோ எடுக்கணுமா சொல்கிறா, அவளே பாருங்க.
இங்க பா, போட்டோ எடுப்பா. பா, போட்டோ எடுப்பா. ஆ போலாதேனியா?
நீ போலாதே.
நீ போலாதே. போலாதே.
நீ போலாதே.
போலாதே. போலாதே. செல்லக்குட்டி.
பட்டுக்குட்டி.
வாசல் குட்டி.
வசல குட்டி.
ஜாங்கிரி பட்டு.
ஜாங்கிரி பட்டு.
எங்க ஆச்சாரி எங்க ஜாங்கி பட்டு.
ஆசாரி ஜாங்கிரி.
எங்க ஆச்சாரி ஜாங்கி பட்டு. எங்க ஆச்சாரி ஜாங்கி பட்டு. போலாதே. போடா.
நீ போடா.
போலாதே.
ஏய், நீ போ. வா. ஆ ஆ.
போ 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 போ.
சரி, அப்பா எங்க மேல போ. ஆ ஏய், சரி பா.
ஏய், நாய் புன்.
ஏய்.
ஆ, இங்க பா, போட்டோ எடுப்பா. பா, போட்டோ எடுப்பா.
அவ அடிக்கிறது ஃபோட்டோ எடுக்கணுமா சொல்கிறா, அவளே பாருங்க.
போண்டா போண்டா போண்டா. நீ போண்டா.
நீதான்.
போலாதி. டிசம் டிசம்.
டிசம் டிசம். ஆ, நீ என்ன? ஏய் ஏய், என்ன நீ?
போண்டா போண்டா நீ.
டிசம் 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 டிசம்.
டிசம். டிசம் டிசம்.
வா வா வா, பாத்துக்கலாம். இரு, வரேன். ம், வா.
டிசம்.
டிசம் டிசம் டிசம்.
டிசம் டிசம்.